பாமக திமுக கூட்டணிக்குள் வருமா? அப்படி வந்தால் அது பெரிய சாதகமாக மாறிவிடுமே.
தமிழ்நாடு கூட்டணியை, அதாவது ஏடிஎம்கே கூட்டணியை முடிவு செய்வது டெல்லியில் இருக்கிற amit shah. amit shah பாமகவை என்டிஏ கூட்டணியில தான் வச்சிருப்பார். அதே போல விஜய் என்டிஏ கூட்டணிகளை கொண்டு வந்து விட்டால் திமுகவுடைய நிலைமை படு திண்டாட்டமா போயிடும்.
சீனியர் அமைச்சர்களோடு உதயநிதி அவர்களுக்கும் சில பிரச்சனை போகுது.
சேகர் பாபு வட சென்னை ரெண்டா பிரிக்கணுங்கிறார். சுப்பிரமணி மாசு தென் சென்னை ரெண்டா பிரிச்சு அங்கேயும் ஒருத்தர் போடணும். மயிலை வேலு, இப்படி உதயநிதி என்ன நினைக்கிறாருன்னா, மூத்த அமைச்சர்களை தனக்கு கட்டுப்பட மாட்டார்கள், அவர்களை வெளியேற்றி விட்டால் இளைஞர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக வந்தால் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு சரி வரும். உதயநிதி என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய இளம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைகள் நிறைய வரும்னு நினைக்கிறார். சீனியர்கள் பூராம ஓரம் கட்டிட்டு போயிடணும்.
ஓரங்கட்டி வீட்டில். ஆனா அப்படி ஓரங்கட்ட முடியுமா?
எல்லா குறைந்தபட்சம் 2000 3000 கோடி இல்லாத ஆட்களே இல்லை. இதெல்லாம் எப்படி திருடுறான்? மக்களுடைய வரிப்பணத்தை அப்படியே கொள்ளையடிச்சு இவனுக்கு 200 ரூபா கொடுத்தா இவன் 2000 கோடி திருடுவதற்கு அனுமதிக்கிறான். இந்த மக்களுக்கெல்லாம் முழுமையான அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டால் திராவிட இயக்கம் தானா ஒழிஞ்சு, திமுக அண்ணா திமுக தானா ஒழிஞ்சு போயிடும்.
மாற்று இப்ப யார் வருவா? மாற்று வந்தாலும் தான் நீங்க இது
யாரோ ஒரு சக்தி வரட்டும், ஒரு இளைஞன் வரட்டும்.
ஐயா, இப்ப விஜய் கூட தான் வர்றாரு. இப்ப
இல்ல விஜய் வந்து சினிமா கலிசடைகள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுக தேர்தல் கூட்டணி அமைப்பதில் தற்பொழுதே பல வியூகங்களை மேற்கொண்டு வராங்க. சைலண்டாக ஆல்ரெடி இருக்கக்கூடிய கூட்டணியில் ஒரு உடைப்பு வராது, அவர்கள் அப்படியே தான் தொடர போகிறாங்க அப்படின்னாலும் பாமக வந்து திமுக கூட்டணி இணைய போவதாக ஒரு செய்தி. அதை திருமாவளவன் அவர்கள் முன்பே சொல்லியிருந்தார், பாஜகவும் பாமகவும் இடம்பெற கூட்டணினா நாங்கள் இருக்க மாட்டோம்னாரு. ஆனால் இப்போ என்ன சொல்றாரு, ஒரு ஒரு வீடியோ கிளிப் ஒன்று, பானை அக்னி சட்டி ரெண்டும் அந்த ஒரு விளக்கம் கொடுத்து இப்போ இருவரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு இடத்த கொடுத்துட்டாரு. அப்படி என்றால் திமுக கூட்டணியில் பாமக அப்படின்னு எடுத்துக்கலாமா? தற்பொழுது சித்திரை முழுநிலவு மாநாடு முடிந்தது. அங்குமே அப்பாவிற்கும் மகனுக்குமான அந்த இரு வேறுபட்ட கருத்துக்கள் தென்பட்டது. வந்த ஒரு அவர்களுடைய தொண்டர்களும் அதை தான் பிரதிபலிக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது பாமக திமுக கூட்டணிக்குள் வருமா? அப்படி வந்தால் அது பெரிய சாதகமாக மாறிவிடுமே. என்ன நடக்குது உள்ள?
பாமகவை பொறுத்தவரை அன்புமணி ராமதாஸ் அதிமுக பிஜேபி உறவில் இருக்கிறார். டாக்டர் ராமதாஸை gk mani திமுக பக்கம் கொண்டு செல்ல தயாராக இருக்கிறார். இப்போ தேர்தல் வருகிற வரை ராமதாஸ் அரசியலில் இருப்பதாக காட்டி கொண்டிருக்க முடியுமே தவிர கட்சி முழுக்க அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் அன்புமணி பக்கம் வந்துட்டாங்க.
அன்புமணி பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கார்.
அன்புமணி பாஜக கட்டுப்பாட்டில் இருக்காரு. இந்த மாநாடு நடத்துவதற்காக பல கோடி செலவு செய்தது அன்புமணி.
நீங்கள் ஏகே மூர்த்திகிட்ட 3 கோடி கொடுத்து சென்னையில் 500 பஸ்ஸு, அதே போல் வட மாவட்டங்கள் முழுக்க செலவு செய்தது அன்புமணி தான். ராமதாஸிடம் இருந்த பணத்தை பூரா அன்புமணி எடுத்துக்கொண்டு போய்விட்டார். இப்போ ராமதாஸ்கிட்ட பணம் இல்லை, செலவு பண்ண முடியாது, கட்சி கட்டுப்படுத்த முடியாது, மாநாடு போட முடியாது. இதுதான் ராமதாஸுடைய நிலைமை. ஆனால் ராமதாஸை பொறுத்தவரை எப்படியாவது அதிமுக கூட்டணி அல்லாமல் வெற்றி பெறுகிற கூட்டணி திமுக தான். ஏன்னா பாஜக அதிமுகவில் இருந்த காரணத்தினால சிறுபான்மை வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித் வாக்கு வங்கியில் திமுக பக்கம் தான் இருக்குது. திமுக தான் வெற்றி பெறும், அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறாதுன்னு ராமதாஸ் கணக்கு. ஆனால் ராமதாஸ் முடிவெடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார் தேர்தல் நெருங்க நெருங்க.
அவருடைய செல்வாக்கு இல்லைங்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை. எப்படின்னா இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக பொதுக்குழு செயற்குழு கூடி அன்புமணி தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்.
அப்ப அவருக்கு தான் முழு அதிகாரம்.
முழு அதிகாரம் அவர் தான் கூட்டணியை முடிவு செய்ய முடியும். ராமதாஸ் நிறுவன தலைவர், நிறுவன தலைவராக இருந்த அறிக்கை மூலம் நானே தலைவராயிட்டேன். அன்புமணி செயல் தலைவர், gk mani கௌரவ தலைவர், நான் தான் தலைவர். இது யார் ராமதாஸ் சொன்னால் அது எப்படி சட்டமாகும்? பொதுக்குழு செயற்குழு தான் தேர்தல் ஆணையத்தால் அரசியல் சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டது. பொதுக்குழு செயற்குழு தான். பொதுக்குழு செயற்குழு கூடி அனைத்து அதிகாரங்களும் கூட்டணி முடிவை தனக்கே. இந்த அறிவிப்பு வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முந்தி என்ன பண்ணிட்டாரு? நானே தலைவர் அன்புமணி நீக்கிறேன்ட்டார். இதெல்லாம் செல்லாது. அப்போது தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் அன்புமணி ராமதாசுடைய பேரை அறிக்கை விடுவார், நான் அரசியலிருந்து ஓய்வு பெறுகிறேன். யார்? ராமதாஸ். ராமதாஸ் ஓய்வுக்கு தைலாபுரம் தோட்டத்தில் ஓய்வுக்கு தள்ளப்படுவார். அறிக்கை வந்துடும். அறிக்கை வந்த பிறகு கூட்டணி பூரா யார்கிட்ட பேசணும்?
அன்புமணி ராமதாஸ்
மாவட்ட செயலர் பூரா யார்கிட்ட இருப்பாங்க?
அவர்கிட்ட தான் இருப்பாங்க.
மாநில செயலர் எல்லாமே ராமதாசுடைய சக ஆட்கள் பூராம. இப்போ ஐயாவுக்கு 87னா அவரோடு இருப்பவர்களுக்கெல்லாம் 77.
இப்ப இந்த கணக்குப்படி பார்த்தா பாமக திமுக கூட்டணி இணைய வாய்ப்பு இல்லை தான் தற்போது வரை எடுத்துக்க முடியுமா?
அது உண்மை அதுதான். ஏன்னா இந்த தமிழ்நாடு கூட்டணியை, அதாவது ஏடிஎம்கே கூட்டணியை முடிவு செய்வது டெல்லியில் இருக்கிற அமித்ஷா. டெல்லியில் இருக்கிற அமித்ஷா. அமித்ஷா பாமகவை என்டிஏ கூட்டணியில் தான் வச்சுருப்பார். அதே போல் விஜய் என்டிஏ கூட்டணிகளை கொண்டு வந்து விட்டால் திமுகவுடைய நிலைமை படு திண்டாட்டமாக போயிடும். இதுதான் இப்போ திமுக எல்லாத்தையும் நம்மோடு சேர்த்திக்குவோம், 1%, 1.5%, 2%
சேர்த்து அந்த கூட்டணியில ஒரு அசரபலமா மாறணும் தற்பொழுதேன்னு ஒரு முயற்சி எடுக்கிறார்.
முயற்சி எடுக்கிறார் ஸ்டாலின். ஆனால் அதை தாண்டி அமித்ஷாவுடைய திட்டம் திமுகவை எதிர்த்த 7% சீமாங்கிட்டு இருக்கு. 10% எப்படியாவது விஜய்கிட்ட வாக்கு வங்கி இளைஞர்கள் வந்துருவாங்கன்னு பிஜேபியை நம்புது. அப்போ 10, சீமானுடைய 17, அதிமுக இருக்கக்கூடிய 20, 37, பிஜேபி 3, 40, அதிருப்தி வாக்கு எல்லாம் சேர்ந்து அதிமுகவை ஆட்சி கட்டளை உட்கார வச்சிடும். இதுதான் பிஜேபியினுடைய புலனாய்வு அமைப்புகள் கொடுக்குற ரிப்போர்ட். அந்த பக்கம் 40% முஸ்லீம், கிறிஸ்துவர், திமுக வாக்கு எல்லாம். இது புது வரவு வாக்கு. இளைஞர்கள் ஏறக்குறைய 1 கோடி பேர் 30 வயசை நெருங்கியவர்கள் வாக்குப்பதிவு செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்க பூரா விஜய்க்கு போட்டாங்கன்னா திமுக உடைய வாக்கு வங்கி பலவீனம் அடைந்து திமுக வாக்கு வங்கி அதிருப்தி வாக்கு வங்கி பூரா எங்கே வரும்?
விஜய்க்கு தான் போடுவாங்க,
திமுக தான் வரும். சரி, அதிமுகவுக்கு வரும்.
அதிமுக.
திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வரும்.
இப்போ நிச்சயமா இப்போ இந்த தேர்தலில் கூட்டணி வியூகங்களை முடிவமைக்கிறதுல வந்து திமுகவும் ரொம்ப வேகமாக இருக்காங்க. ஒரு வருடம் இருந்தாலும் ரொம்ப மும்முரமாக களத்திற்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு புறம் வந்து அதிமுக கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி கட்சியில் முடிவு செய்கிறது டெல்லி தலைமையாகவே இருக்கட்டும், ஆக மொத்தம் 2 கட்சிகளுக்கு தான் அந்த போட்டி அப்படின்னு எடுக்கும் பொழுது இப்போ திமுகவிற்குள்ளேயுமே இந்த சீனியர் அமைச்சர்களை மாற்றுறது அண்டு வந்து அதிரடியாக சில முடிவுகள் எடுக்கிறது, மண்டல வாரியாக நியமிக்கிறதுன்னு ஒரு சில ஒரு மூமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அமையும் நினைக்கிறீங்க? இதே நேரத்தில் சீனியர் அமைச்சர்களோடு உதயநிதி அவர்களுக்கும் சில பிரச்சனை போகுது. இப்போ குறிப்பாக சேகர் பாபுக்கும் உதயநிதிக்குமே ஒரு ஒரு சண்டை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவருது இல்லை, எந்த அளவுக்கு உண்மை, என்ன நடக்குது?
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் சேகர் பாபு வடசென்னை ரெண்டாக பிரிக்கணுங்கிறார். தன்னுடைய ஆதரவாளரை மாவட்ட செயலர் போடணும். சுப்பிரமணி மாசு தென் சென்னை ரெண்டாக பிரித்து அங்கேயும் ஒருத்தர் போடணும். மயிலை வேலு, இப்படி மாவட்டங்களை பிரித்து தன்னுடைய நபர்களை மாவட்ட செயலர் போகணும்னு விரும்புகிறார். அதை ஸ்டாலின் அவசரப்பட வேண்டான்னு சிறிது காலம் தாமதப்படுத்துகிறார். இதுக்கு நடுவில் துணை பொதுச் செயலாளரான கனிமொழி அறிவாலயத்தில் அலுவலகம் போட்டு அந்த அம்மா அங்கே உட்காந்துருச்சு. எங்கே? அறிவாலயத்தில் துணை பொதுச் செயலாளர். அப்போ அந்த துணை பொதுச் செயலாளர் கட்சியை தன்னுடைய ஆளுமையை கட்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியில் அவரும் இறங்கிட்டார்.
இப்போது ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு? நமக்கு உதவியாக இருப்பான்னு பார்த்தா உபத்திரம் பண்ணுறானே யார்? மகனை. இப்போ அவர் அதில் கருணாநிதி எப்படி கவலைப்பட்டாரோ அதே கவலையை இப்போது ஸ்டாலின் கவலைப்படுறாரு.
என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? எதனால அந்த கவலை?
நீங்கள் சேகர் பாபு மாவட்டத்தை ரெண்டாக பிரிக்கிறாரு. சேகர் பாபு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். துர்காமாய்க்கு கோயிலுக்கு போயிட்டு வருது, பார்த்தசாரதி கோயிலுக்கு. காரில் உட்கார வச்சு காலை தொட்டு கும்பிட்டு வர்றாரு. இப்படி விசுவாசியாக இருக்கிறவரை மாவட்டத்தை பிரித்தா அவர் எப்படி வேலை செய்வார்?
மாவட்டத்தை பிரிச்சு யாருடைய ஆதரவாளர்கள்?
அதே சேகர் பாபுக்கு எதிரான உதயநிதியினுடைய ஆதரவாளருக்கு அங்கே கொடுக்க போகிறார்.
அதாவது உதயநிதி தன்னுடைய அந்த ஒரு இளைஞர் பட்டாளம், இளைஞர் அணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னணி வாய்ப்பை கொடுத்து அடுத்த தலைமுறை நமக்கான தலைமுறையா வரணும்னு ஒரு விருப்பப்படுறாரு. அதற்கு சீனியர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அங்கதான் பிரச்சனை வெடிக்குது.
அதான் அதான் அதான். இப்போ அதே போல் பல மாவட்டங்களில் உதயநிதியினுடைய ஆதரவாளர்கள் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. அவர்கள் பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இது உடனே நிறைவேற்ற முடியாத நிலைமையில் இருக்குது. இப்போ எம்எல்ஏ தேர்தல் வந்தால் உதயநிதியுடைய ஆதரவாளர்களுக்கு நிறையா 70க்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதி தனக்கு ஒதுக்கணுங்கிறார்.
ஆனா அது ஒரு வகையில சரின்னு சொல்லலாம், ஒரு வகையில கட்சிக்கு பின்னடைவுன்னு சொல்லலாமே. இப்ப ஒரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மூத்த அமைச்சர்கள் பலரும் தலைவலியா இருந்தாங்க. என்ன பண்றேனே தெரியாம அவர் வந்து மேடையிலே புலம்புற மாதிரி இருக்கும் பொழுது, தன் மகனுக்கு ஒரு முதல்வர் நாற்காலி வரும் பொழுது அல்லது அடுத்த ஃபியூச்சர்னு வரும்போது இது போன்ற சீனியர்களை பெரிதளவுல இல்லாம கட்சியில வேற பதவிகள் கொடுத்து ஓரம் கட்டிட்டா இளைஞர் தலைமுறைக்கு கொடுக்கும் பொழுது உதயநிதி இன்னும் மேலும் நல்லா ஆட்சி பண்ணலாங்கிற ஒரு கண்ணோட்டத்தை கூட அவங்க பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, அதை விட இப்போ உதயநிதி என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய இளம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைகள் நிறைய வரும்னு நினைக்கிறார். சீனியர்கள் பூராம ஓரம் கட்டிட்டு போயிடணும்னு நினைக்கிறார்.
ஓரம் கட்டி வீட்டில் ஆனா அப்படி ஓரம் கட்ட முடியுமா?
முடியும் முடியாம என்ன
இப்ப சில இடம்லாம் குறுநில மன்னர்களாக வர்றாங்களே இப்ப திமுகவில் ஒரு
இல்லை, அதுதாங்க. இப்போ அவர்களெல்லாம் உதயநிதிக்கு எதிர்காலத்தில் கட்டுப்பட மாட்டாங்க. நீங்கள் இப்போது உதயநிதியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இந்த தேர்தலில் அறிவிக்க போகிறதாக ஒரு திட்டம் இருக்குது.
ஆனா அது
ஆனால் அவனால் அறிவிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அறிவித்தால் அது பயன் தரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அது அவங்க முடிவு பண்ணணும். நமக்கு ஏன்னா இங்கே 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற பையன் இருக்கான், அது இன்னொரு சைபர் போட்டு 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டுருவான். என்னைக்கு ஓட்டு போட இப்போ பணம் கொடுக்க வரவனை துரத்தி துரத்தி அடிக்கிறானோ, வெளுக்கிறானோ, வீதி வரை கொண்டு விடுறானோ, அன்னைக்கு தான் தமிழனுக்கு சுயமரியாதையே வரும். ஏன்டா என் வீட்டுக்கு நீ பணம் கொடுக்க வரல? அண்ணாதிமுகக்காரன் அண்ணாதிமுகக்காரருக்கு பணம் கொடுக்குறான், திமுககாரன் திமுககாரன் பணம் கொடுக்குறான். இதான் அரசியல், இதான் மக்களுடைய தலைவியை தீர்மானிக்கக்கூடிய தலைவர்கள். நீங்கள் கொள்ள ஒவ்வொரு முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர் எல்லாம் குறைந்தபட்சம் 2000 3000 கோடி இல்லாத ஆட்களே இல்லை. இதெல்லாம் எப்படி திருடுறான்? மக்களுடைய வரிப்பணத்தை அப்படியே கொள்ளையடிச்சுக்கிறான்.
இவனுக்கு 200 ரூபா கொடுத்தா இவன் 2000 கோடி திருடுவதற்கு அனுமதிக்கிறான். அப்போ இவனுக்கான அரசியலே இவனுக்கு தெரியல. அதனுடைய விளைவு தான் இந்த மக்களுக்கெல்லாம் முழுமையான அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டால் திராவிட இயக்கம் தானாக ஒழிஞ்சு போயிடும். திமுக அண்ணா திமுக தானாக ஒழிஞ்சு போயிடும்.
மாற்று இப்ப யார் வருவா? மாற்று வந்தாலும் தான் நீங்க இது
யாரோ ஒரு சக்தி வரட்டும், ஒரு இளைஞன் வரட்டும்.
ஐயா இப்ப விஜய் கூட தான் வர்றாரு. இப்ப
இல்லை விஜய் வந்து அவர் இந்த சினிமா கலிசடைகள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது.
சரி, இப்ப வேற ஒரு
படித்த இளைஞர்கள் காமராஜர், பெரியாரை, கக்கனை, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதரை ஞாபகப்படுத்துகிற ஒரு நபர், ஒரு கூட்டம் தான் எதிர்காலத்தில் வரும். நீங்கள் இப்படியே சாக வரைக்கும் 1000 வருஷம் திமுக அண்ணா திமுக இருக்குன்னு நினைக்கிறீங்க. காங்கிரஸ் தான் ஒரு கட்சியாக இருந்து காணாமல் போச்சு.
காணாம போச்சு.
அதுக்கு வந்து நீதி கட்சி இருந்து அது காணாமல் போச்சு.
மாற்றம் வருங்கிறீங்க.
வரும் கண்டிப்பாக, ஏதாவது ஒரு இளைஞன் தலைமை தாங்குவான். அதுவரை இந்த திராவிட இயக்கத்துக்கு மாற்று தேடிக்கொண்டே இருக்கான் கண்டிப்பாக. இப்போ உதயநிதி என்ன நினைக்கிறாருன்னா, மூத்த அமைச்சர்களை தனக்கு கட்டுப்பட மாட்டார்கள், அதனால் அவர்களை வெளியேற்றி விட்டால் இளைஞர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக வந்தால் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு சரி வரும்.
இப்ப இதுல தான் வந்து உதயநிதிக்கும் சேகர் பாபுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு வந்ததா? அது என்ன அங்க நடந்தது? அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் யாரை கண்டித்தார்? அதுதான் கேள்வி. ஏன்னா இப்ப குடும்பத்திற்கு ரொம்ப நெருக்கமானவரா இருக்காரு சேகர் பாபு. இப்ப அதற்காக மகன் தான் எல்லாமே, மகன் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலைமையில ஒரு தந்தையாக, அதாவது தன் கட்சி ரீதியாக ஒரு தலைவராக எப்படி பார்க்க முடியும், ஒரு தந்தையா பார்க்க முடியும்? எப்படி அங்க என்ன நடந்தது ஐயா?
இல்லை, அதாவது சென்னையில் எல்லா மாவட்டத்தையும் பிரிக்கணுங்கிறார். பிரித்து தன்னுடைய ஆதரவாளர்கள் மாவட்ட செயலர் போகணுங்கிறார். இப்போ கூக்கா செல்வம் இருந்தார்.
ஆமா,
கூக்கா செல்வத்தை விரட்டிட்டு சிற்றரசு போட்டோடனே கூக்கா செல்வம் கட்சியை விட்டு போய் கருணாநிதி படத்தை அழிச்சு பிஜேபி வாஜ்பாய் படத்தை வரைஞ்சிட்டார். அந்த கோடம்பாக்கம் கார்னரில் ஒரு அலுவலகம் இருக்குது. அதே நிலைமை எல்லோரும் வந்துடக்கூடாது. அப்போ ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, அமைதியாக இரு, உடனடியாக செய்ய வேண்டாம். அவருக்கு அந்த கஷ்டம் தெரியல. யாருக்கு? உதயநிதிக்கு கிளை செயலாளர் இருந்தெல்லாம் வரல. அவர் பிறக்கும்போதே born with platinum spoon,
silver கிடையாது.
சில்வர்லாம் கிடையாது, நேரடியாக பிளாட்டினம் ஸ்பூன் தான். காரணம், தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், தான் துணை முதலமைச்சர். அப்போ அவனுக்கு என்ன தெரியும்? நீங்கள் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில் சிறுபான்மை முஸ்லீம் பூரா அந்த ஏரியாவில் இருக்கிற மதன்குமார் பகுதி செயலாளரை நீங்கள் அத்தனை அந்த பகுதி செயலாளர் முஸ்லீம் மக்கள் அவ்வளோ பாதிக்கிறாங்க. புதுசாக சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு மீன் மார்க்கெட்டே ஆரம்பிச்சிட்டார்.
பழைய மீன் மார்க்கெட்டுக்கு போட்டியாக மீன் அங்கே ஒரு கடைக்கு 50,000 ரூபா கொடுக்கணும் மாமூல். முஸ்லீம் தான் மீன் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த சிறுபான்மை மக்கள் அந்த மீன் வியாபாரி 50,000 கொடுக்கணும். ஹோட்டல் பிலால் மூடப்பட்டு விட்டது மாமூல் கேட்டு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் நேர் ஏற்றுமா இருக்கக்கூடிய பிலால் ஹோட்டல் மாமூல் கேட்டு டெய்லி 1,500 ரூபா, மாதம் 45,000 ரூபா, 50,000 ரூபா. இப்போ இது மாதிரி எல்லா கடைக்கும் கொடுக்கணும்.
அது எல்லா ஊர்லேயும் இருக்கு ஐயா, நம்ம ஊரில் எல்லா ஏரியாலையும் இருக்குது. அது எல்லாமே அது தொழில் அது
அப்போ சட்டமாக்கிடலாமா? எல்லாம் மாமூல் கொடுத்ததை கடை நடத்தணும், சட்டமாக்கிடலாமா?
இப்போ இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல, உண்மைதானே. இப்போ போய்
இல்லை இல்லை இல்லைங்க, மறுக்க முடியாது. சட்டமாக்கிடலாமா என்ன?
அது எதுக்கு ஆக்கிக்கிட்டு எல்லாமே நடைமுறையில் இருக்க. நான் நடைமுறை அதாவது
இப்போ லஞ்சம் கொடுக்கறது நடைமுறை, அது சட்டமாக்கிடலாமா? அதெல்லாம் பாவம் கொடு.
என்ன பண்ண
அப்போ நீங்கள் அதை ஆதரிக்கிறீங்க, லஞ்சம் கொடுத்துர்லாங்க, மாமூல் கொடுத்துர்லாங்க.
கொடுக்காட்டி தான் கடன் போயிட்டு போகுது.
பிள்ளை தூக்கிட்டு போகிறா, போயிட்டு தூக்கிட்டு போகிறானுங்க. வீட்டில் பொண்டாட்டி தூக்கிட்டு போகிறான், தூக்கிட்டு போகிறானுங்க.
அப்படிப்பட்ட சமூகத்தில் தான்
பிள்ளை தூக்கிட்டு போகிறான், தூக்கிட்டு போகிறானுங்க, எழுதிட்டு போகிறானுங்க.
வீடை உடச்சி நகையை எடுத்துட்டு போகிறாங்க.
அந்த அந்த மனநிலைக்கு வந்துட்டீங்க. ஏன் எதிர்த்து போராடக்கூடிய தெம்பும் திராணியும் இல்லை, திராவிட ஆட்சியில் இல்லை. அதுதான் இப்போ நிலைமை.
இந்த அதிகாரத்தை மீறி செயல்படக்கூடிய ஒரு சக்தியாக ஒரு படை இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இப்போ இருக்க சூழலில் ஒத்துக்கிட்டு தான்
அதான் அடிமையாக வாழ்ந்துட்டு செத்து போயிடலாம். அடிமை உடம்புல அடிமை ரத்தம் ஓட ஆரம்பிச்சிருச்சு, எதிர்த்தெல்லாம் போராட முடியாது. காலை நக்கி, அதாவது இப்போ சூக்காலை நக்கியே வாழ்ந்தலான்னு தமிழன் பூரா முடிவு பண்ணிட்டான். அப்படி தானே?
இப்படித்தான் நிலைமை, அப்படித்தானே இருக்கு.
இல்லை, அப்படி இருந்தால் அதை ஒத்துக்க வேண்டியதுதான்.
வேற என்ன பண்ண,
அப்போ தூக்கில் தொங்கிய பகத்சிங்கு, சுகதேவ், 50,000 இளைஞர்கள் செத்து போயிட்டான். இந்தியாவில் இருக்கிற 5 கோடி இளைஞர்களுக்கு சமமானவன். எதுக்கு செத்தான்? போராடித்தான் செத்தான். 7 வயது குழந்தையை கூட பாலச்சந்திரனை கூட காப்பாற்ற முடியாத இந்த திராவிட இயக்கம், அதனுடைய அடி வேற ஆசிட்ட ஊத்து. திராவிட இயக்கத்தை அழிப்பதை தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே சமரசம். தங்கச்சி தூக்கிட்டு போனால் சமரசம்.
அதான் குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுறலாம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அவன் 100 பேரை பிரவீன் தூக்கிட்டு போயிருக்கான். இப்போ அவனுக்கு பத்திரிக்கை அடித்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துட்ருக்காரு. பெங்களூரில் பொண்ணு, உள்ளூரில் எவனும் பொண்ணு கொடுக்கல. அவங்க அப்பனே ஒரு பாலியல் குற்றவாளி. பொள்ளாச்சி ஜெயராமனா மனைவியுடைய தங்கச்சியை ஓட்டை பொறிச்சு உள்ளிறங்கி தான் கெடுத்தார். ஊரே கூடி கட்டுறா தாலி என்னது. இப்போ அவருக்கு நம்ம 2 மனைவி, அக்கா தங்கச்சி, எப்படி தலைவனுங்க. அவர் தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி. இப்படித்தான் இந்த திமுக அதிமுக 2 திராவிட இயக்கங்களுடைய வரலாறு.
நிச்சயமாயா இது எப்படியோ தேர்தல் கணக்குங்கிறத முடிவு செய்கிறது டெல்லி தலைமையோ இங்கே இருக்கக்கூடிய அறிவாலயமோ இரண்டு மோதி மக்களுக்கு நல்லாட்சிங்கிறது எப்போ கிடைக்குங்கிறது தெரியவில்லை. பார்ப்போம். அது மனக்குமுறல்களோடு தான் பேச வேண்டிய தேவை இருக்கே தவிர ஒரு நாள் நீங்கள் சொல்ல போல் மாற்றம் வந்தால் மகிழ்ச்சியே. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.